ம் எங்க கிளம்பிட்டோம்?
எங்கே எல்லாரும் லென்த் வீடியோ போடலை, ஒன்றுமே தெரியல.
நம்ம என்ன கலெக்டர் வேலைக்கு கிளம்பிட்டோம்.
லென்த்து இங்கிட்டு ஒன்றுமே தெரியலடி தங்கம்.
அப்ப நீ இங்கிட்டு வரணும்.
லென்த்து வீடியோ போடலை, லென்த்து வீடியோ போடலை, லென்த்து வீடியோ போடலைன்னு நிறையா பேர் பராதி.
ஒரே லென்த்தா கேட்டுக்கிட்டு இருந்தீங்க.
ஆமாம் பராதி. ஆமாம், நம்மளும் 4 நாள் ஆச்சு, 4 நாள் பக்கம் ஆயிடுச்சு. நீங்கள் ஊர்லேருந்து வரும்போது உங்கள் ஐடியில் போட்டது என் ஐடியில் 4 நாளைக்கு மேலே ஆச்சு.
உன் ஐடி என் ஐடி, என் ஐடி வந்து என் குடும்பத்துக்கு, உன் ஐடி வந்து உன் குடும்பத்துக்கு.
சின்ன ஒண்டாட்டிக்கு பெரிய ஒண்டாட்டிக்கு அப்படி இல்லைப்பா. 3 ஃபோன் இருக்குது. 3 ஃபோனில் 3 ஐடி வச்சுருக்கோம். அந்த 3
நம்ம இந்த ஐடியில பேசலங்க, அந்த ஐடியில பேசலங்கன்னு சொல்லி பழகுங்க.
அதை அது புரிஞ்சுக்கும் புரிஞ்சுக்கும். இங்கே பாருங்க செல்ல குட்டிங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க. அப்புறம் எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான நியூஸ் என்னென்னா, இங்கே
அடுத்து இன்னொன்னு மாசமாயிருக்கு வளகாப்பு நடத்த போறோம் அப்படின்னு சொல்ல போறியா? இல்ல தெரியாம தான் கேக்குறேன்.
என்ன கேளுங்க, இப்போ இவங்கெல்லாம் 45 நாளைக்கு மேலே ஆயிருச்சு.
ஆயிருச்சுன்றதுனால இன்னும் இந்த வாரத்துக்குள்ள வந்து முனிசிபாலிட்டியில கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டாங்க.
ஆனால் ஒன்றும் சும்மா கிடையாது, அவங்களுக்கு நம்ம காசு கொடுக்கணும்.
போயிட்டு போகுது.
எவ்வளவு என்னன்னுலாம் தெரியாது. பாலக்காட்டுக்கு இங்கேருந்து கொண்டு போகிறாங்களாம்.
ஆமா,
பாலக்காட்டுக்கு கொண்டு போகிறனால அவங்களுக்கு பஸ் சார்ஜுக்கு கொடுங்க.
அந்த பஸ் செலவை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அது இல்லாமல் அவருக்கு சாப்பாடு செலவு, அவருக்கு சம்பளம் எல்லாம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
அதுதான் செலவு, அன்னைக்கு செலவுக்குள்ள காசை கொடுத்துருங்கன்னு இருக்கிறாங்க. சரி, நம்ம கொடுத்தாலும் கொடுத்துருவோம். சரி, இங்க இருந்து போய் எங்கிட்ட வளர்க்க போனா சரித்தான்னு நினைச்சுக்கிட்டு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
ஆமாம், அதனால
ஏன்னா நம்ம வந்து ஏற்கனவே ஒரு 6, இப்போ ஒரு 12, மொத்தம் 18.
ஆ
நம்மளால முடியாது. அதாவது இப்ப நமக்கு வந்து ஏக்கர் கணக்குல இடம் இருக்குன்னா நம்ம வாட்டுக்கு ஒரு பெரிய செட்டை போட்டு வச்சுட்டு அது வாட்டுக்கு திரிங்கன்னு நம்ம வாட்டுக்கு விட்டுறலாம். எத்தனை பெத்து கூட்டினாலும் விட்டுறலாம்.
ஆ
இது என்னடான்னா இருக்கிறது இந்த 5 சென்ட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு அது நம்ம அக்கம் பக்கத்துல இருக்கவங்களுக்கும் தொல்லையை கொடுக்க கூடாது பார்த்தீங்களா? நம்ம அக்கம்
கண்டிப்பாக எனக்கு வந்து இதுகளுக்கு பால் கொடுக்குறனாலையோ சாப்பாடு பொங்கி போடுறனாலையோ ஒரு கஷ்டம் கிடையாது, நான் செஞ்சிருவேன். ஆனால் எங்களை இட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு பெரிய தொந்தரவு வந்துடக்கூடாதே அப்படிங்கிற ஒரு பொதுநலம் கருதி.
ஏன்னா சுத்தி பசங்களும் நேத்து பிரகதியோட ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரிலாம் வந்த உடனே இது எல்லாம் வந்து காலுகளை இது பண்ணி இருந்ததுனால அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, இப்பவே எப்படின்னா கொஞ்சம் பெருசா ஆயிடுச்சுன்னா எப்படி எல்லாரும் வந்து விரட்டு கரட்டும். சின்ன பையன் வந்து என்னன்னா இது வந்து ஓடி விளையாடுறதுக்கு போகும். அவங்க என்ன நம்மளை விரட்ட வருதுன்னு நினைச்சுக்கிட்டு ஓடுவாங்க. ஓடி போற இடத்துல எங்கிட்டும் விழுந்து விழுந்து தேவையில்லாத பிரச்சனை வந்துச்சுனாக்கும் நமக்கு பெரிய ரிஸ்க் ஆகி போயிருமே அப்படின்றதுக்காக தான் சரி ரைட்டு எங்கிட்ட வழக்கத்தானே பாலக்காடு கொண்டு போறாங்களாம். பாலக்காடு வழக்கம் அங்கே ஏதோ என்னமோ ஃபார்ம் என்னமோ சொன்னார், அது இருக்கு அப்படின்னு சொன்னாரு. அதுல கொண்டுட்டு போய் நாங்க கொடுத்துட்றோம் அப்படின்னு இருக்காரு. சரி ரைட்டு, எங்கிட்டயோ கொண்டு போய் பத்திரமா வளர்த்தா சரித்தேன். நமக்கு எதையாச்சும் அவர் செலவுக்கும் அன்னைக்கு வண்டிக்கூலி செலவு, அவருடைய சாப்பாடு செலவு, அவருக்கு கொஞ்சம் காசும் கொடுத்தாக்க கொண்டு போய் வளர்த்துக்கட்டும். வாயில்லா ஜீவன் பாவம், நம்ம கொண்டு போய் ரோட்ல வேற யாருக்கிட்டாச்சும் கொடுத்து அவங்க இங்க இருந்து வாங்கிட்டு போய் அப்படி ரோட்ல தூக்கி போட்டுட்டு போயிட்டாங்களாக்க அந்த பாவம் நம்மள சேரும். அதனால வேண்டாம். இது வந்து அவர் வெல்ஃபேர், அதாவது டாக்ஸ் வெல்ஃபேர்ல இருந்தே வர்றாங்க, வந்து அவங்களே கொண்டு போக போறாங்க. ஓகேவா?
ஓகே ஓகே, அதான் நானும் சொன்னேன். அந்த பெத்து கூட்டுற அந்த பெம்பட்டிகளை கொடுத்து விடுங்க, அதுக்கு பெருசு தானே, எங்கே வேணாலும் சோறு போட்டு சாப்பிட்டுக்குருங்க அப்படிங்கிறேன். பெருசுகளை தான் பிடிச்சி நான் கொடுக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன்.
அதுக்கு பிடிக்க பிடிக்காது.
ஆ இல்லை, இதுகளோட சேர்த்து இதுகளை பெத்த தாய் பட்டியும் கொடுத்து விடணும்னு தான் என்னோட தாட்டு.
இதுகள் நம்ம பிடிக்கிறதுக்கு படுத்து கிடக்குது அழகா.
ஏன்னு கேட்டிங்கன்னா தாயும் பிள்ளையும் பிரித்த மாதிரி இருக்க வேண்டாம்.
ஓ
அவங்க நெசமாத்தே அவங்க போய் இன்னி பெக்கணும்னா அங்கேயே பெற்றுக்கட்டும். எதுக்கு அவங்கள குடும்பத்தை நிறுத்தி குடும்ப கட்டுப்பாடு பண்ணி அவங்கள கஷ்டப்படுத்துவானே, அவங்க சந்தோஷமாக இருந்துக்கட்டும் என்ன. அதனால இவங்களோட இவங்க தாயும் கொடுக்கணுங்கிறதான் என்னோட ஒரு சிந்தனை. என்ன ஆகுது என்னன்னு தெரியலை, அதை அப்போதைக்கு பார்த்துக்கலாம்.
அவங்க என்ன சொல்றாங்கன்னு தெரியல. அவங்க குட்டியை மட்டும் தான் கொண்டு போறதா அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
ஆ எப்படி வண்டி கூலி கொடுக்குறோம்ல,
இன்னும் வரும்போது நம்ம சொல்லணும், இனி வரும்போது இதையும் கொண்டுட்டு போங்கன்னு சொல்லுவோம். என்ன சொல்றாங்களோ தெரியல.
நான் அதைத்தான் நினைக்கிறேன் எப்போ.
கண்டிப்பா எப்படி நாங்க அவங்க கொண்டு போகும்போதும் எடுக்கும் போகும்போதும் நம்ம வீடியோ எடுப்போம், பார்ப்போம் கண்டிப்பா.
ஆமாம் கண்டிப்பாக.
ஓகேவா? இதை நம்ம என்கிட்ட கொடுத்துட்ட
அதான் இந்தா அடக்கையை தூக்கி கீழே இறக்கி வைங்க. ஆ நேற்று நாங்கள் வியாபாரத்துக்கு போனோங்க.
வாங்க போவோம்.
நேற்று வியாபாரத்துக்கு போய்த்துட்டு ஆளுக்கு ஒரே மூட் அவுட்டு, அதனால தான் வீடியோ எடுக்க முடியலை. அப்புறம் தான் ஒரு லாஸ்ட்டு சீனை எடுத்தேன், அதை விடவும் இல்லை, அப்படியே வச்சிருக்கிறேன். கேட்டால் ஆ
விட வேண்டாம்னு நான் சொல்லிட்டேன்னா நம்மளை பாக்குறவங்களே ஒரு சரி ரைட்டு, உங்களை பார்த்தா தான் அன்னைக்கு நாள் ஃபுல்ஃபில் ஆகுது, ஒரு சந்தோஷமா இருக்குது, ஒரு சிரிப்பு வருதுன்னு பாக்குறாங்க. இது என்ன பண்ணு, நம்ம மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு நம்ம ஒரு வீடியோ எடுத்து நம்ம விட்டோம்னாக்கா பாக்குற உங்களுக்கும் சங்கடம். ஐயோ சரி நம்மளை நினைச்சு வர்றவங்களை நம்ம ஒரு சந்தோஷப்படுத்தாம ஐயோ என்ன ராஜா சோகத்துல இருக்காருன்னு நினைச்சு அவங்களுக்கு ஒரு ஃபீலிங் கொடுக்க வேண்டாம்ன்ற ஒரு சங்கடம் எங்களுக்கும் இருக்கும்.
ஆ உங்கள் அண்ணன் எப்படி சோகமாக இருப்பார், எப்படி கோவமாக இருப்பாருன்னு நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா அந்த வீடியோ நான் கண்டிப்பாக விட்டுருப்பேன்.
அதனாலதான் அதை நாங்க விடலை நேத்து. ஓகேவா? வாழ்க்கையில் நோ அப்படி கேட்காதீங்க, கமெண்ட்ல கேட்காதீங்க.
என்ன?
நேத்து மச்சூடு அதுவும் இல்லாம என் முகமும் ரொம்ப வாடி இருக்கும். நேத்து காலையில இருந்து சாப்பிடவே இல்லை, கோவத்துல சாப்பிடவே இல்லை.
ஆ ஏன் சாப்பிடலைங்க.
சாப்பிட்டேன் நைட்டு தான் சாப்பிட்டேன்.
ரெண்டாவது டீ எப்பவும் குடிக்கிற கடையில் நாய் கட்டிக்கிட்ட வந்துட்டு டீயை குடிப்ப முடியும் நிப்பாட்டு அப்படிங்கிறேன். ஓ நிப்பாட்டணுமா, நீ டீ குடிக்கணுமா, போய் குடிச்சிட்டு வா, இத்தனை நாள் இந்த ஆண்டி இப்படித்தான் சொன்னாராக்கும் அப்படி நான் கேட்டேன்.
எந்த ஆண்டி? ஆண்டி அப்பன்றது உங்க அப்பா பேருமா?
ஆமாம்,
சரி வா, இப்ப போறதா எப்படி
இத்தனை நாள் நீங்கள் இப்படித்தான் சொன்னீங்களா அப்படின்னு கேட்குறேன். எனக்கு இன்னைக்கு அப்படித்தான் சொல்லணும்னு தோணுது. எனக்கு டீ வேண்டாம், நீ வேணும்னா போய் குடி அப்படின்னாரு.
தோணுது அப்படின்னு சொன்ன.
சரி சாப்பாடு காலையில் இங்கே போடுறேங்க, காலையில் உங்களுக்கு நான் டிஃபனுக்கு சாப்பிட்டுட்டு மத்தியானம் ஆயிடுச்சு, நம்ம சாப்பிட்டு போங்க அப்படிங்கிறேன். இல்லை எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டாரு. புட்டு வச்சு கொடுத்தாலும் பிரச்சனை, புட்டு வச்சு கொடுக்கலைனாலும் பிரச்சனை. இது
அதனால இப்ப நீங்க புட்டு புட்டு வச்சுட்ட, அவ்வளவுதானே. சரி வா.
இல்லைங்க, நான் என்ன புட்டே வைக்கல, இப்போத்தே தொடங்கினேன். சரி சரி வாங்க, செருப்பு மாட்டிக்கிட்டு கிளம்புவோம்.
தொடக்கமே இவ்வளவு இருக்கா?
இன்றைக்கி வியாபாரத்துக்கு கிளம்பிட்டோங்க. ரொம்ப தூரத்துக்கு கிடையாது, பக்கத்துலேயே தான் போக போகிறோம்.
இங்க பக்கத்துலதான் எடுத்துட்டு வரணும்.
போயிட்டு சீக்கிரம் வந்துடுவோம், கிடைச்சது போதும்னு. என்ன ஓகேங்களா? வாங்க.
பக்கத்தில் கூப்பிட்டவங்க இந்த ஒரு கட்டு பேப்பரு இதுவும் கொடுத்தாங்க. இந்த சாக்கு ரொம்ப பெரிய வியாபாரம்லாம் கிடையாது, கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. சரி ரைட்டு, இதையாச்சும் வேற யாருக்கும் கொடுக்காம நமக்கு பக்கத்தில் கூப்பிட்டு கொடுத்துருக்குறாங்களே, அதை நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிடணும். காசு கொடுத்துட்டு நான் வந்து எவ்வளோ நேரம் ஆச்சு, என்ன பண்ணுறாங்கன்னு தெரியலை. முடிவெட்ட ஆயிடுச்சான்னு தெரியலை. நானும் முடிவெட்ட இது சாந்தாட்ட கேட்டோன்னு வச்சுக்கோங்களேன், முடிவெட்ட ஆயிடுச்சா சாந்தா அப்படின்னு கேட்டேன். நம்ம இம்புட்டு முடி வளர்த்து இவ்வளோ தாடி வளர்த்தாலும் சாந்தா சொல்கிறதுன்னு சே சே ஆகலை முத்தே, இம்புட்டூன்னு வச்சுருக்கிறீங்க முடி அப்படின்னு சொல்லிடுவாங்க. அவங்களுக்கு வந்து நான் முடியே வெட்டவே கூடாது, தாடியும் வெட்டக்கூடாது. தாடி நமக்கு நல்லா கருப்பு தாடியாக வளர்ந்தா நம்ம பாட்டுக்கு வச்சுக்கிட்டே இருக்கலாம். நமக்கு வளர்றது எல்லாமே வெள்ளை வெள்ளை தாடியாக வளர்ந்துருதா, அதனால டபக்குன்னு 2 நாளைக்கு ஒருக்க 2 நாளைக்கு ஒருக்க ஷேவ் பண்ண வேண்டியதாக இருக்குது.
முடி வெட்டுறதுக்கு ஆயிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன். முடி வெட்டணும் உறவுகளே, முடி வெட்டணும். ஐயையப்பா, கட்டி பிடிச்சி பிணைஞ்சு என்ன சாப்பிட்டுட்டு தான் வருவாங்க போல இருக்குன்னு நினைக்கிறேன். வாம்மா, வாங்கிட்டியா சந்தா? வியாபாரம் வாங்கியாச்சா?
ஓ ஆ வெயில் தங்கம், இன்னைக்கு வேற இடத்துக்கு தாமசம் மாதிரி போகிறாங்களாம்.
பேசிட்டியா? என்ன சொன்னாங்க? வெயில் அடிச்சுட்டு போகுது, பரவாயில்ல.
போகும்போது அங்கேயும் வேஸ்ட் இருந்தால் கூப்பிடுங்க, நம்பரை கொடுத்துட்டு வந்தேன்.
அதை நம்பரை கொடுத்துட்டு வந்திருக்காங்க.
ஆ
அவங்களும் நம்ம இங்கே வந்து இருக்காங்களா, ஆனால் அவங்க ஊட்டி ஊட்டி இங்கே கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னாங்க.
ஊட்டி.
சரி ஓகே போமா.
ஆ
சந்தா, இப்போ முடி வளர்ந்துருச்சா சந்தா?
இல்லை இல்லை, அவ்வளோ வளரல. சொட்டையை மறைக்கிற அளவுக்கு இருக்கு.
தாடி வளர்ந்துருச்சா சந்தா?
இல்லடி, வெட்டுறதுக்கு இங்கே ஒன்றும் இல்லடி.
வெட்டலாமா போயிட்டு? சொன்னனா என்ன சொல்லுவாங்க? இப்போ டூனுதான் இருக்குது, வெட்டுறதுக்கு நான் ஆகலாமத்தேன்னு சொல்லுவாங்கன்னு சொன்னா சொல்லிட்டாங்களா?
ஆ ஏன் அவர் தாடி மீசை இருந்தாலாம் எனக்கு பிடிக்கும், ஆனால் அவருக்கு பிடிக்காது.
ம், தாடி மீசை வளர்ந்து தொங்கி வச்சுக்கிட்டு தெரியவா நானு பப்பா பப்பான்னு.
அப்படி கிடையாது.
ம்
அப்பதான் கொஞ்சம் வயசானவங்க மாதிரி இருப்பியே, நான் சின்ன பிள்ளையாட்டம் தெரியும். நம்புறீங்களா? இல்லை இல்லை.
ம், சரி வாங்க போவோம்.
டரர் பேச தெரியுறமே, எப்படி திருப்பியா? அல்ல என்னை பத்திலாம் இங்கிட்டு பார்த்தா சின்ன பிள்ளையா இருக்கு, அங்கிட்டு பக்கம் டரர் பேச தெரியும்.
ம், இங்கிட்டு பார்த்தா அதை இளஞ்சோடிகளா தெரிவோம் நான் நினைக்கிறேன்.
ஏன்னு கேட்டா நம்ம எடுக்கிற ஒரு லொக்கேஷன் ஒன்று இருக்கு, அது இவருக்கு தெரியல.
ம் ம், அதெல்லாம் தெரிஞ்சிருந்தாக்கா நான் இந்த எந்திருப்பேனாமா நானு?
ஆ அவட வேஸ்ட் உண்டா வீட்டில்?
அதன் சாந்தாவுக்கு ஃபேன்ஸ் அதிகம்.
ஒன்றும் ஆயிட்டுல, ஆனா ஆயிட்டு விழிச்சா மதி.
ம், சரி ஓகே, போய் எடுத்துருவோம் நம்மளும் போயிட்டு.
ஆ அம்மா போன மச்சான் திரும்பச்சான் பூமணத்தோடுங்கிட்டு வாங்க.
இந்த பக்கம் ஏன் காமிக்க மாட்டேன்றாங்க? இந்த பக்கம் ஏங்க முத்தே நீங்க வாட்டுக்கு அங்கிட்டு போய் நின்னுடுறீங்க, அங்கிட்டு அண்டர்வேர் இதெல்லாம் தெரியுது, பாக்குறவங்க ஏதாச்சும் நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் காமிக்கவே மாட்டாங்க.
இந்த டவுசர் பண்டிகையில பாக்குறதே பெரிய பாடு. இது அந்த
அவங்க போட்டு டவுசரியமா பார்க்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படிலாம் கிடையாது. போயிட்டு வந்தாச்சுங்க.
அப்படியே உள்ள வாங்க.
பூமணத்தோட என்னம்மா
ஆ அப்படி வாங்க. நல்லா இல்லை,
இப்படி வாங்கன்னு கூப்பிட காரணம் என்னம்னா நான் பிடிச்சுக்கிறதுக்காக, அப்படித்தானே?
நல்லா இல்லை. இந்த ஆட்டா இந்த ஆட்டா போயிட்டு வந்துட்டாங்க.
ம்,
வியாபாரத்தை முடிச்சுட்டு வந்துட்டாங்க. முடிஞ்சிருச்சுங்க வியாபாரம். தொல்லை
வியாபாரம் முடிஞ்சுச்சு, பரவாயில்லாம தான் கொடுத்தாங்க. ரெண்டு வீட்டில் தான் கொடுத்தாங்க. சரி அதை வாங்கிட்டு
இன்னைக்கு வீட்டில் இருக்கணும்னு தான் இருந்தோம். கூப்பிட்ட உடனே சரின்னு ஓடிட்டோம். நேற்று வியாபாரத்தை இதில் சேர்க்கணுமா வேண்டாமான்னு தெரியலை. வேண்டாண்ணே.
சேர்த்து விடுறதுன்னா விடுங்க. ஏன்னா எப்படி அண்ணன் கோவமா, நான் என்ன கோவமா இருந்தாக்கா கத்தியும் கோடாரியும் வச்சுக்கிட்டா நின்றுக்கிட்டு இருக்க போறேன். என்னுடைய வீக்னஸ் வந்து கோவமா இருக்கிறேன் அப்படின்னாக்க அமைதியா இருப்பேன். அது இந்த உலகத்துக்கே தெரியும், தெரிஞ்ச விஷயம் தான். சரி ஓகே, எப்படி இருப்போம்னு அவங்க சொல்லுவா, அது காமிப்பாங்க, பார்த்துருங்க. ஓகேவா?
வியாபாரத்துக்கு வந்தோம், வியாபாரத்தை முடிச்சிட்டோம். இப்போ இனி வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. ஒரு ஆளுக்கு கழுத்து வலின்னு சொன்னாங்க. அதை கூட நான் கொண்டு போய் இன்னும் ஆஸ்பத்திரியில் பார்க்கல. அதுக்குள்ளே வியாபாரத்துக்கு இழுத்துக்கிட்டு வந்துட்டேன்.
திராசு வெளியில் விழுந்துடாம முத்த ஒரு கயத்தை போட்டு கட்டிடுங்க. சாயந்தரம் போயிட்டுதேன் அந்த கழுத்து வலிக்கு ஒரு ஊசியை போடணும். என்னடா ஒரு மூட் அவுட்டில் இருக்க ஆளேன்னு யோசிக்கிறீங்களா? இல்லை, சும்மா பழசு எடுக்கையில் இப்படி இப்படி எடுக்காதீங்கன்னு கொஞ்சம் சவுண்டை பேசினேன்னா அது கோவம் வந்துருச்சு, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அதனால உம்முன்னு இருக்காரு. கொஞ்ச நேரத்தில் சரியாக போயிடுவார். கட்டலையா? ஆ
வேண்டாம், கட்ட வேண்டாம்,
ஆ ஆ என்ன உம்முன்னு இருக்கியே, திறங்க. ஆ
கட்ட வேண்டாம், ஒன்றும் இல்லை.
ஏன் அப்புறம் சார் அம்மா உம்முன்னு இருந்தீங்க, இதை திறங்க. ஒன்றுமே தெரியலை உங்களை.
இருட்டுல இருந்தா தெரியாது.
இதை பிடிங்க, இதை பிடிங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெளிச்செண்ணெய் வாங்கினேங்க. என்னக்கா அன்னைக்கு தானக்கா 3 லிட்டர் வெளிச்செண்ணெய் வாங்கினேன் அப்படின்னு கேட்காதீங்க. அன்னைக்கு 3 லிட்டர் வாங்கினேன், அது வீட்டுக்கு தான், இதுவும் வீட்டுக்கு தான். இந்தாங்க இதை பிடிங்க. பார்த்தீங்களா உங்கள் அண்ணன் கோவமாக இருந்தால் முகத்தை பார்த்தீங்களா எப்படி இருக்கிறாருன்னு? இப்படி இருப்பார். நம்ம கண்டுக்காமல் இருந்துக்கணும். எப்படி இருந்துக்கணும்?
ஏறுங்க ஏறுங்க, லேட் ஆகுது.
அடையப்பா ஏறுங்க, வாங்க போங்க, இப்போல்லாம் வாங்க போங்கங்க. நேற்று அப்புறம் அதனால தான் நேற்று எந்த வீடியோவுமே எங்களால் போட முடியலை. காரணம் இதுதான், ஆள் மூட் அவுட்லேயே இருந்தார். இந்த மூட் அவுட்டை எப்படி சரி பண்ணாருன்னா, இன்னைக்கு காலையில் வரைக்கும் மூட் அவுட்டாகத்தே இருந்தார். காலையிலைக்கு அப்புறம் அவராக பேசினார். ஏன்னா அவர் உன் மனசு ஒன்று சொல்லியிருக்கோம், நம்ம செஞ்சது தப்புதே அப்படின்னு சொல்லியிருக்கோம்.
என்ன சொல்லுச்சு
அதனால வந்து பேசினார். அதுக்கு முன்னாடி 32 வட்டம் நான் போய் பேசினேன். பேசுகிற மாதிரி தெரியல, போடா டுபுக்கு அப்படின்னு நான் விட்டுட்டேன்.
பாத்தீங்களா?
அவன் நானா மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு வந்துட்டேன்.
இப்பதான் மனசுல இருக்கிறதெல்லாம் வெளியில வருது.
அல்ல வின்ன எத்தனை வட்டத்தையும் போய் போய் பேசும்போதெல்லாம் புது பொண்ணு திரும்பிக்கிட்டு நான் போய்கிட்டு இருந்தார். அல்ல இல்லை,
போயிட்டு வா. அப்புறம் அண்ணன் கும்பாபிஷேகம்லாம் சிறப்பாக முடிஞ்சா, எதுக்காக கும்பாபிஷேகத்துக்கு நீங்க அக்கா இல்லை, அக்காவை ரொம்ப மிஸ் பண்றோம் மிஸ் பண்றோம்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. அக்காவை எதுக்கு இல்லைன்னா பசங்களுக்கு +2 எக்ஸாம் நடந்துகிட்டு இருக்கு. அப்படின்ற பட்சத்தில் எக்ஸாமை விட்டுட்டு போகவும் முடியாது, பசங்களை மட்டும் ஒத்தையில விட்டுட்டு போக வேண்டாமே அப்படின்னு நானே வந்து திருவிழாவுக்கு போய்க்கலாம், இப்போ அதுக்கு போக வேண்டாம் அப்படின்னு நினச்சி தான் இருந்தேன். அப்போ நம்ம நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, நம்ம வெள்ளி கிரீடம் பண்ணதுனால அதை யாராவது ஒரு ஆள் குடும்பத்துலேருந்து ஒரு ஆள் வந்து சேரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த காரணத்துக்காக நான் மட்டும் போயிட்டு வரேன். அம்மா சொன்னாங்க யாராச்சும் ஒரு ஆளாச்சும் வரணும்டா அப்படின்னு சொல்லவும், சரி நான் போயிட்டு வந்துடுறேம்மான்னு சொல்லிட்டு திடீர்னு டிக்கெட் போட்டுட்டு நான் மட்டும் போயிட்டு வந்துடுறேன், பசங்களை பார்த்துக்கிட்டு சொல்லிட்டு போயிட்டு ரெண்டே மறுநாளே வந்துட்டேன், கிளம்பி இங்கே வந்துட்டேன்.
ரெஸ்ட் இல்லை. அந்த ட்ராவலில் வந்தனால தான் கழுத்து வலியெல்லாம் இருந்துச்சு. அதனால நாம் வீடியோ எடுக்க முடியாமல் இருந்துச்சு. மற்றபடி ஒன்றும் கிடையாது.
வேற ஒன்றுமே கிடையாது. அப்புறம் இன்னொன்று கேட்டிருந்தாங்க, என்ன வெள்ளி கிரீடம்னு சொல்லியிருந்தீங்க, அது எவ்வளவு தூக்கம், அது தெய்வத்துக்கு சொல்கிறத வந்து நம்ம விலை சொல்லக்கூடாது, ஆனால் அதில் எவ்வளவு இடன்றதை நம்ம சொல்லலாம் கண்டிப்பாக. அது வந்து 3/4 கிலோ பண்ணியிருந்தோம். அது நான் மட்டும் பண்ணது கிடையாது, ஃபேமிலி எங்கள் அண்ணன் தம்பி நாங்கள் 3 பேரும் சேர்ந்து அந்த தெய்வத்துக்கு பண்ணியிருந்தோம். வேற ஒன்றுமே கிடையாது. அது நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, இது எவ்வளவு என்னன்னு மென்ஷன் பண்ண வந்து நல்லா அழகாக இருக்குது அப்படின்ற மாதிரி போட்டிருந்தீங்க. நன்றி நன்றி நன்றி. அதுவும் இல்லாமல் அது தெய்வத்துக்கு அது வச்சதுக்கப்புறம் தெய்வம் எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் காமிச்சிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்கீங்க. அதை நான் ஃபோட்டோ எடுத்திருக்கிறேன், அதை நான் கண்டிப்பாக இதில் ஃபோட்டோவை அப்லோட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். ஓகேவா? இது நம்ம தெய்வம் அலங்காரத்துக்கு முன்னாடி எடுத்த ஃபோட்டோங்க.
இது நம்ம தெய்வம், நம்ம செஞ்ச கிரீடத்தை வச்சு அலங்கரித்து எடுத்த ஃபோட்டோ. நான் எல்லாருக்காகவும், நம்ம உறவுகள் எல்லாருக்காகவும் நான் வேண்டியிருக்கிறேன். கண்டிப்பாக எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நான் பாரபட்சம் இல்லாமல் நான் வேண்டியிருக்கிறேன். அப்புறம்
காளியம்மா நம்ம எல்லாரையும் பார்த்துக்கட்டும். என்னங்க
கண்டிப்பாக அப்படின்னு வேண்டியிருக்கிறேன். இன்னொன்று வந்து மதினாவுக்கு போன இடத்துல நல்லா இருக்கிறாங்களா?
ஏன் இப்படி கீழே வச்சிருக்கீங்க? கொஞ்சம் லைட்டா அதுன்னு.
வேண்டாம். அதாவது மதினாவுக்கு போன இடத்துல மதினா நல்லா இருக்காங்களா? மதினா பிள்ளைங்கள் யாருமே கட்டல. பிள்ளைங்களுக்கு நம்ம பிள்ளைங்க மாதிரி தான். பெரிய பொண்ணு மட்டும்தான் இருந்தது. சின்ன பொண்ணு வந்து கோயம்புத்தூரில் நர்சிங் படிச்சுக்கிட்டு இருக்குது. அப்போ பெரிய பொண்ணு மட்டும்தான் இங்கே இருந்ததுனால பெரிய பொண்ணுக்கும் கேமராவுக்கு முன்னாடி வர்றதுக்கு ஒரு வெக்கம், அதனால ஓடி போயிருச்சு. அதனால தான் காமிக்கலை. மதினாவை மட்டும் வச்சு, மதினாவையும் அவங்க வீட்டுக்காரையும் வச்சு காமிச்சா நல்லா இருக்காங்க. நம்ம முன்னாடியிலேருந்தே மதினாவை வந்து கோத்ரூ பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறோம். இங்கே வந்து கேரளாவில் வந்து ஒரு மருத்துவம் பார்த்தாங்க, ஒரு சித்தாவில் பார்த்தாங்க. அந்த சித்தா மருத்துவம் பார்த்துட்டு இங்கே வந்தப்போ சரி, ஊரில் மதுரையில் வச்சுருந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்பவும் சரி, நம்ம அவங்களுக்கு கைட் பண்ணிகிட்டே இருந்தோம், ஃபாலோ பண்ணிகிட்டே தான் இருந்தோம். அவங்களுக்கு தேவையான உதவிகள் நம்ம செஞ்சுக்கிட்டும் தான் இருந்தோம். கண்டிப்பாக இப்போ போனப்போ நம்ம சும்மா வெறுங்கை வீசிட்டு போய் காசாக கொடுத்துருந்தாலும் ஓகே, நம்ம காசாக கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு செலவுக்கு ஆயிருக்கும், போயிட்டு வந்துகிட்டு இருக்கும்.
பேசிட்டே பேசிட்டே இருங்க.
இப்போ போனப்ப நம்ம காசாக நம்ம நிறையா கொடுத்துருக்குறோம், இருந்தாலும் நம்ம கொடுத்தோம். ஆனால் இப்போ ஒரு நோன்பு எடுத்திருக்கிற நேரத்தில் அவரும் வீட்டில் இருக்கிறாரு. இந்த நேரத்தில் அவங்களுக்கு ஏதாவது ஒரு நம்ம பொருளாக கொடுத்தோம்னாக்கா, அவங்க வீட்டு பொருளாக கொடுத்தோம்னாக்கும் அப்போ அவங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமே அப்படின்ற ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் நான் போயிட்டு பொருளாக வாங்கி கொடுத்தேன். ஏன்னா நிறைய சொல்லியிருந்தீங்க, ஒரு 2 பேர் சொல்லியிருந்தீங்க, நீங்கள் பொருளாக கொடுத்தா பணமாக கொடுத்துருந்தா உங்கள் செலவுக்கு ஆயிருந்திருக்குமே அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. பணம் நம்ம எவ்வளோ கொடுத்தாலும்
இல்ல பணம் வந்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம், இல்லாமலாம் இல்லை. அவ ஃபோன் போட்டு ஏதாவது டைட்டுன்னு சொல்லும்போது நம்மளால முடிஞ்சதை பெருசா கொடுக்கலைனாலும் சிறுசா கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம்.
கண்டிப்பாக
ஆனா என்ன, எல்லா சமயத்துலயும் நம்ம கையில இருக்கணுமேங்கிறதான் கடவுள்கிட்ட ஒரு வேண்டுதலா இருக்கும்.
இல்லை அந்த அந்த டயத்தில் நம்ம கொண்டு இப்போ நம்ம அந்த ஆன செலவை கொண்டு போய் காசு நம்ம கொடுத்துருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது அந்த நேரத்தில் ஏதோ ஒன்று அவங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, செலவாகி போயிருந்திருக்கும். இதுன்னும் போது அந்த மாதம் சூடு அவங்களுக்கு தேவையான பொருளை வாங்கி கொடுத்துருக்கேன். அந்த மாதம் சூடு செலவுக்கான காசு ஆயிரும்.
என்ன இருந்தாலும் டவுனுக்கு போய் தானே அவள் வாங்கணும். இதாகும்போது வாங்கி கொடுத்தா டவுனுக்கு வர வேண்டிய வேலை இருக்காது பாருங்க. வீட்டில் எல்லா ஜாமானும் இருந்துச்சுன்னாங்கிறதுனால அந்த இதை செஞ்சோம். சரி, எப்படியோ அவள்கிட்ட நாங்கள் டச்சில் தான் இருக்கோம். நான் ஃபோன் போட்டு பேச மாட்டேன்னு பல தவணை உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். அது வந்து அதை வந்து வந்து ஒரு
ஃபோன் போட்டு பேச மாட்டேன் அப்படின்றத வந்து நீங்கள் வந்து ஒரு இதாக நினச்சிக்க கூடாது. ஃபோன் போட்டு பேச மாட்டேன் நம்ம கௌரவத்தில் ஃபோன் போட்டுன்னு கிடையாது, டைம் இருக்காது.
அதான்
காலைல எந்திரிச்சு பசங்களுக்கு ஸ்கூலுக்கு கிளப்பணும், செய்யணும், எங்களுக்கு எல்லாத்து வீட்லையும் பார்த்து வச்சுட்டு வீடியோ எடுத்துட்டு வியாபாரத்துக்கு போகிறதுக்குள்ளே எங்களுக்கு மணி 11:30 ஆயிரும். அங்கே போய் வியாபார நேரத்தில் நான் ஃபோன் போட்டாலே எடுக்க மாட்டாங்க. வியாபார நேரத்தில் சுற்றி வியாபாரம் எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு சாயந்தரம் 5 மணி ஆயிடுதா. வந்ததோட வீட்டில் இருக்க வேலைகளையும் பார்த்துட்டு சாயந்தரம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு படுக்க 10 மணி ஆயிடுது. பேச எங்கே நேரம் கிடைக்கும்? அந்த காரணத்துக்காக தான் பேசுறதில்ல.
எனக்கு கண்டிப்பா அவ கூப்பிடுறா, அவ கூப்பிடும்போது கூப்பிடு
ஆனால் கூப்பிட்டுருவாங்க. இப்போ மதினாவாக இருக்கட்டும், இவங்களுடைய ஃப்ரெண்டு யாராக இருந்தாலும் கூப்பிடுவாங்க. கூப்பிட்ட நேரத்தில் வேலையில் இருந்தால் எடுக்க முடியாது. இல்லாமல் வீட்டில் இருக்க சாயந்தரம் 7-8 மணிக்கு மேலே ஃப்ரீ ஆனதுக்கப்புறம் கூப்பிட்டாங்கன்னா எடுத்து என்ன அடி பண்ணுற என்ன பண்ணுற, பானுவாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் எடுத்து பேசுகிறோம். அது எல்லாத்துக்கும் அவங்களுக்கே தெரியும் இந்த டயத்தில் தான் நம்ம கூப்பிடணும்னு.
இல்ல அதே மாதிரி மிஸ்டு கால் கொடுத்துருந்தாங்கன்னா கண்டிப்பா நான் வாட்ஸ்அப்ல சொல்லிடுவேன், நான் கொஞ்சம் பிஸியா இருக்கேன்டி, ஃப்ரீ ஆயிட்டு நானே கூப்பிடுறேன், நான் மிஸ்டு கால் விடுறேன், நீங்க கூப்பிடுங்க, இல்லைன்னா நீங்க கூப்பிடுங்கடி நான் பேசிடுறேன் அப்படின்னு சொல்லி நான் சொல்லிடுவேன்.
ரொம்ப பிஸியாக இருக்கீங்க நீங்கள், பெரிய அவங்களா இவங்களாம் நினைக்காதீங்க. நம்ம வேலையில நம்ம பிஸி.
நான் பாத்திரம் இல்லை, நான் பிஸின்னு சொன்னா நான் பிறக்க போனா கண்டிப்பா பிஸி தாங்க. நான் பாத்திரம் வியாபாரத்துக்கு போயிட்டேன்னா யார் எக்கேடு கேட்டாலும் நான் ஃபோன் எடுக்கிறது கிடையாது. பாத்திர வியாபாரம் தான் மெயினாக. அது சேச்சிக்கிட்ட எப்போவுமே நான் திட்டு வாங்குவேன். சேச்சி சொல்லுவாங்க, நீ பெரிய இவ ஃபோன் போட மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க. சேச்சி ஒன்றும் நினச்சிக்காதீங்க. அப்புறம் சேச்சிக்கு தெரிஞ்சிருச்சு நான் இப்படி தேன்னு தெரிஞ்சுக்கிட்டனால சேச்சி ஒன்றும் நினச்சிக்க மாட்டாங்க. எனக்கு கூப்பிடுவாங்க, நாங்கள் பேசிடுவோம். கூப்பிடும்போது என்னால் எடுக்க முடியாத காரணம் இதாக தான் இருக்கும். ஒன்று ஃபோனு சைலண்ட்டில் இருக்கும், இல்லை வியாபார காட்டில் இருப்பேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால ஃபோன் எடுத்துருக்க முடியாது. ஃபோன் வந்திருக்குன்னு தெரிஞ்சுன்னா சாயந்தரம் நான் வாட்ஸ்அப்பில் தான் பேசிடுறேன்ல. அதனால என் உறவுகள்கிட்ட சொல்லி புரிய வைக்கணும்னு தேவையில்ல. புரியாதவங்க இருந்தீங்கன்னா கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க. அது என் ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி.
ஆமா. அதுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. நம்ம போயிட்டு வந்த விஷயங்களையும் சொல்லியாச்சு. வந்துட்டு வந்த உடனே கொஞ்சம் டயர்டு. அதான் போன அன்னைக்கு திடீர்னு கிளம்பி போனேன். போன அன்னைக்கு ட்ராவலு, திருப்பி அங்கே ஒரு நாள் இருந்தோட இந்த ரெண்டு அங்கிட்டு இங்கிட்டு கொஞ்சம் அலைச்சல். மறுநாள் காலையில நான் திரும்பி ரிட்டர்ன் கிளம்பிட்டனால வரும்போது உள்ள டயர்டு. அதனால தான் நேற்று சுத்தமாக வீடியோ எதுவுமே போட முடியல. இனி கண்டிப்பாக கோத்ரூவாக நம்ம வியாபாரத்துக்கு போனாலும் வியாபார வீடியோ வரும். வீட்டில் இருந்தாலும் கண்டிப்பாக வீட்டில் இருக்கிற வீடியோ வரும். உங்கள்கிட்ட பேசியாச்சு வீடியோ போடணுன்றதான் எங்களுக்கும் ஆசை. அதனால நீங்கள் பார்க்குறது ஒரு சந்தோஷமாக இருந்தாலும், நாங்கள் பேசுறது சந்தோஷமாக இருந்தாலும், உங்களுக்கு ஒரு வருமானம், எங்களுக்கு அதில் ரெண்டு வருமானம். என்னன்னு கேட்டாக்க, வருமானம்ன்றது ஒன்று சந்தோஷம், உங்ககிட்ட பேசிட்டோமேன்ற மன திருப்தி. இன்னொன்று அதனால எங்களுக்கு ஒரு 10 ரூபானாலும் வருது. அதனால நம்ம அதை செய்யாமல் இருக்க மாட்டோம். கண்டிப்பாக நம்ம செய்வோம். ஓகேவா? உங்க கூட அதாவது நீங்கள் எப்படி கவலைப்பட்டு 2 நாளாக வீடியோவே காணுமே, உங்களை பார்க்காம ஒரு நாளே ஃபுல்ஃபில் ஆகலன்னு யாராவது சொல்கிறீங்களோ, அதே வருத்தமும் அதே ஒரு ஏக்கமும் எங்களுக்கும் இருக்கும். சரி, 2 நாள் நம்ம வீடியோ போடவே இல்லையே, யாருக்கிட்டையும் என்ன ஏதுன்னு பேசவே இல்லையன்ற ஒரு ஏக்கம் எங்களுக்குமே இருந்துகிட்டே தான் இருக்கும். அதனால என்னடா இவங்க பாட்டுக்கு கண்டுக்காம இருக்கிறாங்களே அப்படின்லாம் நீங்க நினைக்காதீங்க. ஓகேவா? நாங்களும் நீங்க எங்களை எப்படி நினைச்சுக்கிட்டே இருக்கீங்களோ அதே மாதிரி உறவுகளாகிய உங்களையும் நாங்க எப்பவுமே நினைச்சுக்கிட்டே தான் இருப்போம்.
சரிங்க, ஓகேங்க. பாருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.
பாய்.